பாருங்கள், பார்லி அரிசி வைக்கிறது நைட்டு இப்படி கொஞ்சம் ஊற வச்சுருக்கணும். இந்த இப்படி இவ்வளோ தண்ணி வச்சு உலைய வச்சுக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் இந்த பார்லி அரிசியை போடணும். போட்டு இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணுங்க. கொர கொரன்னு அரைச்சி இந்த தண்ணி கொதிக்கிறதுல போட்டுடணும். போட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருந்தால் அந்த பார்லி வெந்துடும். வெந்தோடனே அதை நம்ம பாலை ஊற்றி இல்லை ஜீனி போட்டோ இல்லை சும்மா வெறும் தண்ணியோ குடிக்கலாம். பாருங்கள், இந்த பார்லி அரிசிக்கு வச்சது நல்லா கொதிக்குது. அந்த பார்லி அரிசியை நம்ம இப்படி இந்த ஊற வச்சதை இப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதில் ஊற்றணும். இதில் ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னே ஒரு 10 நிமிஷத்தில் அது நல்லா வெந்துடும். வெந்தோடனே இதை அப்படியே அந்த பார்லி அரிசி தண்ணியை குடிக்கலாம். கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா கஞ்சி மாதிரி இருக்கும். குடிச்சிட்டு அது பால் ஊற்றி கூட குடிக்கலாம். பால் ஊற்றி ஜீனி போட்டு கூட குடிக்கலாம். இது குடித்தா உடம்பு நல்லதுங்க. நீர் சரியாக போகாதவங்களுக்கு கூட போகும். இதில் வந்து சத்து இருக்குது பார்லி கஞ்சியில். தினம் காலையில் டீ காஃபியாக குடிக்கிறவங்க இது வாரத்துக்கு ஒரு 2 நாள்னாச்சும் கொடுங்க பார்லி கஞ்சி. உடம்புக்கு நல்லது. பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கலாம். பாயாசம் குடிங்கம்மானா குடிச்சிருங்க பிள்ளைய கூட. எல்லாத்துக்குமே பார்லி கஞ்சி நல்லது. இந்த தக்காளி அரைச்ச துளி அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டிகிட்டே இருந்தால் நல்லா அப்படியே நம்ம கம்மங்கூழ் மாதிரி வந்துடும் அந்த கஞ்சி. நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் குடிச்சு பார்த்துருக்கேன். அதனால் வந்து காலையில் இது என் பையனுக்கு போயிட்டு வாக்கிங் போயிட்டு வந்தோடனே இதை கொடுப்பேங்க. இது கொஞ்சம் பாலை காய்ச்சி ஊற்றி வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்லி கஞ்சி தயாராகிருச்சு. இது காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா நல்லது. சுகர் ப்ரெஷர்காரங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம்.
இதில் பால் கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. பால் பிடிக்காதவங்க சும்மா கூட சாப்பிட்லாம். ஜீனி போட்டு சாப்பிட்றவங்க கூட ஜீனி போட்டு சாப்பிட்லாம். பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கலாம். பார்லி கஞ்சியில் சத்து ஜாஸ்தி இருக்குது.